நிறைய பேர் வீடெல்லாம் கட்டுறாங்க, ஆனா அவங்க குடும்பம் கட்டப்படலை. அது என்ன காரணமோ தெரியல. உண்மை உத்தமம் இல்லையோ எனக்கு தெரியல. அது எல்லாரையும் குற்றப்படுத்த விரும்பவில்லை. வீடுகளை கட்டுகிறார்கள், ஆனா சொந்த வாழ்க்கை கட்டவில்லை. மனைவி ஒரு பக்கம், கணவன் ஒரு பக்கம், தகாத வாழ்க்கை, இல்லீகல் அண்ட் இம்மாரல் லைஃப். நான் சொல்ல வந்த வார்த்தை, கர்த்தர் வீட்டை கட்டாராகில். அப்படியானால் அந்த முதல் வார்த்தை, ஒரு வீட்டை கட்டுவதற்கு முதல் காரணம் கர்த்தர், பணம் அல்ல, படிப்பல்ல. இன்றைக்கு நிறைய பேர் இந்த திருமண வாழ்க்கையை பார்க்க, பெண் பார்க்கிற பெற்றோர்கள் மகனுக்கு மகளுக்கு அந்த கர்த்தர் என்ற இடத்துல ஜாதி, பணம், வசதி, வாய்ப்பு. எப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். கலர் வருது, கேஷ் வருது, கலர் வருது, காஸ்ட் வருது, அங்க கர்த்தரே இல்லை. திரும்ப சொல்லுகிறேன், கர்த்தர் வீட்டை. அப்படியே.